கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, நம்முடைய ஜீவனாகிய கிறிஸ்து வெளிப்படும் போது நீங்களும் அவருடன் மகிமையில் வெளிப்படுவீர்கள் என்று பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்லுகிறது. கொலோசியர் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம் நான்காவது வசனம். என் அன்பான தேவ ஜனமே, கிறிஸ்து வெளிப்படும் போது நீங்களும் மகிமையில் வெளிப்படுவீர்கள் என்று பரிசுத்த வேதம் தெளிவாக சொல்கிறது. அதல்லவா ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை. எவ்வளவு ஒரு அழகான வார்த்தை ஆண்டவரை நமக்கு கொடுக்கிறாரு. அவருடன் மகிமையில் வெளிப்படுவதற்காக தான் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். இந்த உலக மகிமைக்காக அல்ல, இந்த உலக ஆசைக்காக அல்ல, கிறிஸ்துடன் மகிமையில் வெளிப்படும்படியாக தான் இந்த ஜீவனை தேவன் நமக்கு தந்தருளி இருக்கிறார். எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு வாழ்க்கை, எவ்வளவு ஒரு கிருபை நிறைந்த வாழ்க்கை, எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை, எவ்வளவு ஒரு அற்புதமான வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கார். ஆனா பல பொழுது நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, இதை எல்லாமே மறந்து நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரை மறுதலித்து, ஆண்டவரை தூஷித்து, ஆண்டவரை மறுதலித்து, ஆண்டவரை பின்பற்றி பின்மாற்றம் அடைந்த ஒரு வாழ்க்கையில தான் இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ மக்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இயேசு என்ன ஒரு ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டுமா இயேசு? இல்லையே. எல்லா நாளும் இயேசு வேணும்ல, எல்லா நாளும் அவருடைய கிருபை வேணும்ல, எல்லா நாளும் அவருடைய அற்புதங்கள் வேணும்ல. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்னா, இயேசுவை ஓரங்கட்டி இயேசுவை இல்லாத ஒரு வாழ்க்கையில தான் இன்னைக்கு அநேக ஜனங்கள் நம்ம வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். அதே ஒரு பாவம் தான். நிறைய நினைப்பு, நான் குடிக்க மாட்டேன், நான் சிகரெட் அடிக்க மாட்டேன், இல்லை நான் வந்து விபச்சாரம் செய்யலை, நான் இப்படியோட பாவ காரியங்கள் எல்லாம் செய்யலைன்னு எல்லாம் நல்லா நம்ம நமக்கு நாமே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா நீதிமானாக்கப்பட்டு கொண்டே இருக்கிறோம். நமக்கு நாமே நீதிமான், ஆனால் தேவனுக்கு நீதிமானமாக இருக்கிறதுக்கு தான் ஆண்டவர் நம்ம அழைத்திருக்கார். இந்த உலகத்தின் நீதிமான்களாக அல்ல, தேவனுக்கு பிரியமாக வாழ்றதுக்கு தான் ஆண்டவர் உங்களை அழைச்சிருக்காரு. அப்ப அழைத்த அழைப்புல நம்ம நிக்கணும்ல. ஹல்லேலூயா. என் அன்பான தேவஜனமே, ஸோ பெடல் பண்ணிட்டு பேசும்போது அதிகமாக மூச்சு வாங்குது. ஸோ ஆனாலும் ஆண்டவர் நடத்துறாரு. இன்னைக்கு எவ்வளோ பலவீனங்கள் தான், ஸோ எவ்வளோ போராட்டங்கள் தான். இன்னைக்கோட பயணம் கூட ஒரு விசுவாசத்தின் பயணம் தான். நாளை தினத்தை குறித்து நான் எவ்வளோ எப்பவுமே நான் கவலைப்படுறதில்லை. இன்னைக்கு ஆண்டவர் என்ன நடத்தியிருக்காரோ அது எனக்கு போதும். ஏன்னா நான் ஆண்டுடைய மகிமையில நான் சேரணும். உலகத்துக்கெல்லாம் ஊழியம் செய்துட்டு என் பேர் ஜீவ புஸ்தகத்துல இல்லை, நான் அதில் பிரயோஜனம் என்ன? நான் ஆண்டு வெளிப்படும் போது நான் வெளிப்படணும்ல, அவருடைய மகிமையில நானும் வெளிப்படணும் இல்லை. அதுக்காக தானே ஆண்டவர் என்னை உருவாக்கியிருக்காரு. ஸோ அதுக்காக உங்களையும் உருவாக்கியிருக்கிறாரு. அதை நினைவு கூறுங்க. ஆண்டரோடு ஜீவிக்க பழகி கொள்ளுங்க. நீங்கள் ஆண்டரோடு ஜீவிக்கிறதுக்கு பழகிக்கொள்ளணும். என்ன லாபம் உங்களுக்கு? உங்கள்கிட்ட காசு இருக்கலாங்க, உங்களோட பணம் இருக்கலாம், அந்தஸ்து இருக்கலாம், நல்ல வேலை இருக்கலாம், நல்ல பிஸ்னஸ் இருக்கலாம், கை நிறைய நீங்கள் சம்பாதிக்கலாம், நல்லா எல்லாமே இருக்கலாம். ஆனால் உங்கள் பேர் ஜீவ புஸ்தகத்தில் இல்லைன்னா என்னங்க பிரயோஜனம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஸோ ஜீவ புஸ்தகத்தில் உங்கள் பேர் இருக்கணும்னா, மகிமையில நீங்கள் வெளிப்படணும்னா இப்போவுமே அவருடைய மகிமையில வாழ்கிறதுக்கு நீங்கள் ஆசைப்படுங்க. அப்படி நீங்கள் வாழ்ம்போது தான் ஒரு உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை உங்களால் வாழ முடியும். ஏதோ வாழ்ந்தோம் ஏதோ மரித்தோன்னு இல்லாமல் கிறிஸ்துக்காக சாட்சியாக வாழ்றது தானே ஆண்டவர் இந்த வாழ்க்கையை கொடுத்துருக்கிறாரு. அப்போ ஏன் நம்ம வாழ வாழ முடியாது? வாழணும். இன்றைக்கே ஒரு தயாரிடுங்க. நானும் அவருடைய மகிமையில நான் வெளிப்படணும். ஆண்டு வரும்போது நானும் அவரோட போகணும். நான் மரித்தாலும் நான் திரும்பவும் நான் உயிர் தெழுந்து இயேசுவோடு நான் வாழணும். ஐயோ, நான் நரகத்துக்கு நான் போய்விடக்கூடாது. பாவத்தின் வழியில நடந்து அநீதியான காரியங்களை நான் செய்யக்கூடாது. உண்மையான வாழ்க்கையை நான் வாழணும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கேட்கிறேன் பெற்றுக்கொள்கிறான் என்று தானே வேதம் சொல்கிறது. அப்போ எதை கேட்டாலும் கொடுக்குற ஆண்டவர் ஒருத்தர் இருக்காருன்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கைக்கு ஆண்டவர் கொடுப்பாரு, உங்கள் வாழ்க்கைக்கும் ஆண்டவர் கொடுப்பாரு. நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். ஸோ தொடர்ந்து பயணிக்கிறேன், தொடர்ந்து விசுவாசத்தோடு பயணிக்கிறேன். எப்படின்னான ஒரு விசுவாசம் தான் என்னோடய வாழ்க்கை, என்னோடய பயணம் எல்லாமே. ஸோ என் வாழ்க்கையில் எதை நான் சொல்கிறேனோ அதை தான் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஏதோ கஷ்டமான உபதேசத்தை நான் சொல்லலை. பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லுதோ அதுதான் நான் உங்கள்கிட்ட ஒவ்வொரு நாளும் நான் பகிர்ந்து கொண்டே வருகிறேன். என்னுடைய யாத்திரையை குறித்து, என்னுடைய பயணத்தை குறித்து, அநேக காரியங்களை குறித்து கர்த்தர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலையும் பெரிய காரியங்களை செய்வார். அவர் நினைப்பதற்கு மேலாக செய்கிற தேவன், அற்புதங்களை செய்கிற தேவன் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு அற்புதங்களை செய்வார். தொடர்ந்து என்னுடைய பயணங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்காக நான் ஜெபித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் காலம் சமீபமாக இருக்கிறது. பாவம் நிறைந்த ஒரு உலகமாக இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் கிறிஸ்துவின் மகிமையை இழந்து போனவர்களாக காணப்படுறோம். திரும்பமாக ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே திரும்பமாக எனக்கு மகிமையை தாருங்க ஆண்டவரே, மகிமையை இழந்து போகவே நான் கூடாது ஆண்டவரே, பாவத்தினாலேயோ இந்த உலகத்தினாலேயோ மகிமையை இழந்து போகவே கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே உம்முடைய மகிமை எனக்கு தாருங்க ஆண்டவரே. ஆண்டவரே நீர் மகிமையில் வரும்போது நானும் அந்த மகிமையில் பிரவேசிக்க வேண்டும் ஆண்டவரே. உலகத்தோடு நான் அழிந்து போகக்கூடாது, பாவத்தோடு விழுந்து விடக்கூடாது. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான் என்று தானே பரிசுத்த வேதம் சொல்லுது. இன்னைக்கு கேட்கிற வேளையில் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய மாட்டாரா? நிச்சயமாக செய்வார். கேட்கிறவன் பெற்றுக்கொள்கிறான் என்று தான் வேதம் சொல்கிறது. நிச்சயமாக ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்வார். எதிர்பார்த்திருக்கிறீங்களா? ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்திருக்கிறீங்களா? ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறீங்களா? ஒரு மகிமையான வாழ்க்கை எதிர்பார்த்திருக்கிறீங்களா? இன்னைக்கே ஆண்டவர் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. ஜெபிக்கிற வேளையில நிச்சயமாக உங்க ஆண்டு வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை செய்வார். நினைப்பதற்கு மேலாக செய்கிற தேவன் இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கண்டிப்பாக செய்வார். தொடர்ந்து ஜெபிங்க. உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு பயணம், ஒரு அற்புதமான பயணத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கிறாரு. ஒரு அற்புதமான வாழ்க்கை எனக்கு கொடுத்திருக்கிறாரு. தினந்தோறும் பயணிப்பேன், தினந்தோறும் ஜெபிப்பேன், தினந்தோறும் சுவிசேஷம் சொல்வேன். ஸோ எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். இதே ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நிச்சயமாக உங்கள் வாழ்விலையும் தருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் சாட்சியாக வாழணும், உண்மையாக வாழணும், பிரியமாக வாழணும். அதுக்காக தான் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறாரு. தெரிந்து கொண்ட ஒரு நோக்கம் இருக்குது. அதை நிறைவேற்றுவது நம்முடைய அதாவது பரிசுத்த வேதம் சொல்லு, சுவிசேஷம் என் மேல் விழுந்த கடமைன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சுவிசேஷம் என் மேலும் உங்கள் மேல் விழுந்த கடமை நிறைவேற்றுவோம், முயற்சிப்போம். முயற்சிகள் வந்து நம்மளை பல நேரங்களில் வெற்றியில வழி நடத்தும். நல்லது செய்வதற்கு எப்பவுமே முயற்சிப்போம். கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை செய்வார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவருடைய அற்புதத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் பார்க்குறேன். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில ஆண்டவர் செய்வார். ஆமென்.